ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே 41வது அதிகாரத்திலே 15வது வசனம். இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்கள் உள்ள எந்திரமாக்குகிறேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் இன்றைக்கு நம்மை மாற்ற விரும்புகிறார், நம்மை உருவாக்க விரும்புகிறார். எப்படி உருவாக்குகிறாராம்? போரடிப்பதற்கான ஆயுதமாய் நம்மை உருவாக்குகிறார். எனக்கு அன்பான தேவஜனங்களே, போரடிப்பது என்று சொன்னால் என்ன? தானியம் விளைந்த உடனே அதை எல்லாவற்றையும் என்ன பண்ணுவாங்கன்னா, அது களத்திலே கொண்டு வந்து சேர்ப்பார்கள். பாருங்க, அதுக்கப்புறம் அதை எல்லாவற்றையும் சேர்த்து போரடித்து அதில் இருக்கக்கூடிய தானியத்தை பிரித்தெடுப்பார்கள். அதுக்கப்புறம் அந்த தானியத்தை எல்லாவற்றையும் கட்டி எடுத்து கொண்டு போய் களஞ்சியத்திலே சேர்த்து வைப்பார்கள். இந்த இடத்திலே கர்த்தர் நம்மை போரடிக்கக்கூடிய ஆயுதமாய் உருவாக்க விரும்புகிறார். அப்ப நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் களஞ்சியங்களை நிரப்புவதற்காக, தேவனுடைய களஞ்சியங்களை நிரப்புவதற்காக கர்த்தர் நம்மை ஆயுதமாக பயன்படுத்த விரும்புகிறார். நாம் எப்படிப்பட்ட ஆயுதமாக இருக்க போறோம் தெரியுங்களா? புதிதான ஆயுதமாக இருக்க போகிறோம், கூர்மையான ஆயுதமாக இருக்க போகிறோம். கூர்மையான பற்கள் உள்ள ஆயுதம் என்று சொன்னார். இப்ப கூர்மையான பற்கள் இருக்கிற பொழுது பாருங்க, வெகு எளிதாக நம்ம என்ன பண்ணுவோம், இந்த காரியத்தை செய்ய போகிறோம். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு கத்திரிக்கோள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வாங்கின புதிதில் எப்படி இருக்கும் தெரியுங்களா? ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். அதை கொண்டு ஒரு பேப்பரை வெட்டினா கூட ரொம்ப சுலபமா எளிதாக வெட்ட முடியும். அது போலத்தான் கர்த்தர் இன்றைக்கு நம்மை புதிய ஆயுதமாக வைத்திருக்கிறார், கூர்மையான ஆயுதமாக வைத்திருக்கிறார். நம்ம கூர்மையான ஆயுதமா இருக்கிறதுனால, நம்ம ரொம்ப ஷார்ப்பா இருக்கிறதுனால வெகு எளிதாக தேவனுடைய திட்டங்களை நிறைவேற்ற முடியும். நீங்கள் மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவீர்கள். ஆம், எனக்கு அன்பான தேவச்சனங்களே, கர்த்தர் உங்க கால்களின் கீழே மலைகளை கொண்டு வருவார், குன்றுகளையும் கொண்டு வருவார். மலைகளாக இருக்கட்டும், குன்றுகளாக இருக்கட்டும், அது எப்படிப்பட்ட தடைகளாக இருக்கட்டும், அவைகள் உங்க கால்களின் கீழே மிதிக்கப்பட்டு போகும், உடைக்கப்பட்டு போகும், நொறுக்கப்பட்டு போகும். அதைத்தான் கர்த்தர் சொன்னார், நீங்கள் மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவீர்கள். பதர் என்று சொன்னால் என்ன? பாருங்க, அந்த தானியத்தை அடிக்கும் பொழுது அதுக்கு மேலே இருக்கக்கூடிய தோல் இருக்கும், அது எல்லாம் உறிஞ்சி கீழே விழுந்து விடும். அதைத்தான் நம்ம பதர் என்று சொல்லுகிறோம். அதை பார்த்தீங்கன்னா லைட்டாக லேசாக காற்று வீசினாவே அது வேகமாக உருண்டோடுகிறத நம்ம பார்க்க முடியும். அதுதான் வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் அனுப்புகிற ஒரு காற்று, சுழல் காற்று, அது அவைகளை பறக்கடிக்குமா. எனக்கு அன்பான தேவஜனங்களே, இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய மலைகளாக இருக்கட்டும், குன்றுகளாக இருக்கட்டும், அவைகளெல்லாம் பதரை போல பறந்து போகும். அதனால அது உங்களுக்கு முன்பாக ஒரு தூசியை போல இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, நீங்களோ கர்த்தருக்குள்ளே களி கூர்ந்து மகிழ்வீர்கள். நீங்களோ கர்த்தருக்குள்ளே மேன்மை பாராட்டுவீர்கள். தேவனுக்குள்ளே வாழ்ந்திருக்கும்படியாய், தேவனுக்குள்ளே மகிழ்ச்சியோடு இருக்கும்படியான வாழ்வை கர்த்தர் உங்களுக்கு தந்தருள்வார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்க நல்ல ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை ஒரு கூர்மையான பற்கள் உள்ள இயந்திரமாக மாற்றுகிற உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அவர்கள் மலைகளை மிதித்து நொறுக்கத்தக்கதாக, குன்றுகளை பதருக்கு ஒப்பாக மாற்றத்தக்கதாக கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துகிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவர்கள் தூற்றுகிற பொழுது அது பதரை போல கடந்து போகும்படி நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் உமக்குள்ளே மகிழ்ந்து களிகூறுகிற வாழ்வை தருவீராக. இயேசுவின் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.